ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உனக்காக நான் பல விஷயங்களை கொடுப்பதற்காக ஒதுக்கி வைத்துள்ளேன். ஆனால் நீ செய்யும் பெரிய தவறுகளால் அலட்சியப்படுத்தி உதாசீனப்படுத்தியதால் அதை நீ அடைய முடியாமல் போய்விடுகிறது தங்கமே. ஒவ்வொரு கணமும் நான் உன்னை நெருங்கி நெருங்கி வரும்பொழுது நீதான் தூரமாக சென்று விடுகிறாய். இந்த முறையாவது தவறாமல் கேள். நீ எதிர்பார்த்த மாற்றங்கள் யாவும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. இறைவனை காண்பதற்கு மனமே ஆதாரம். ஆனால் அந்த மனம் எளிதில் அடங்காது. என் செல்ல பிள்ளையே, முரட்டுத்தனமான மனதை நீ எப்படியோ அடக்கித்தான் ஆக வேண்டும். அப்பொழுதுதான் நீ விரும்பியது அனைத்தும் உனக்கு கிடைக்கும். நான் அனைத்து இடங்களிலும் இருக்கின்றேன். நான் இல்லாத இடமே இல்லை என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். உனக்கு துணையாக நானே இருக்கின்றேன். நீ என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தால் மட்டுமே போதுமானது. இன்று இரவோடு இரவாக மிகப்பெரிய மாற்றம் ஒன்று நிகழப் போகிறது. அதற்கு உன்னை நீ தயார்படுத்திக்கொள். நீ எப்பொழுது என் மீது முழுமையான பாரத்தை போட்டுவிட்டு என் மீது பக்தியை செலுத்தி விட்டாயோ அப்பொழுதே என்னுடைய கருணை பார்வை உன் மீது பட்டுவிட்டது தங்கமே. உன்னை தேடி வந்து உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். நீ என்னை நிராகரித்து விடாதே தங்கமே. நான் உன்னோடு இருக்கின்றேன். எப்பொழுதும் உன்னை நான் கைவிட மாட்டேன். உன்னுடைய மனதில் இருந்த குழப்பம், சஞ்சலம் அனைத்தும் மாறும். கலங்காதே. எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எல்லாவற்றையும் கடினமாக அனுபவித்து விட்டாய். ஒரு முடிவு இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது. குழந்தையே, இனி நானே உன்னை வழிநடத்தி அழைத்து செல்வேன். உன் குடும்பத்தையும் நான் முழுமையாக காப்பாற்றுவேன். எத்தனை ஜென்மங்களானாலும் நானே உன்னை வழி நடத்துவேன். இதுவரை நீ கடந்து வந்த பாதைகளை மறந்துவிடு. உனது எண்ணங்களையும் தலையெழுத்தையும் மாற்றி பல வருடங்கள் ஆகிறது. இதுவரை நீ செய்த பாவங்களை மன்னித்து உனக்கு புதிய வழியை காட்டப் போகிறேன். நோயற்ற வாழ்வை வழங்கப் போகிறேன். என் தங்கமே, விரைவில் நல்ல செய்தி உன் காதில் வந்து சேரும். முழு கவனத்தையும் என் மீது திருப்பு. நீ ஏன் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன்னை நான் உயர்த்த போகிறேன். நீ என் மீது முழுமையான நம்பிக்கை வை. அனைத்தையும் நானே பார்த்து கொள்வேன். எல்லா சூழ்நிலைகளிலும் தைரியமாக இருக்க கற்றுக்கொள். உனக்கு என்றும் துணையாக எங்கும் எப்பொழுதும் நானே இருப்பேன். எதையும் பொருட்படுத்தாமல் உன் இலக்கை நோக்கி செல். என் அன்பு குழந்தையே.
துன்பம் வரும் பொழுது கலங்காமல் அதை கடந்து போகப்பார். வேதனைகள் உன்னை நெருங்கவே நெருங்காது. காயப்படும் பொழுது நொந்து போகாமல் அதை தாங்க துணிந்து பார். கொஞ்சம் கூட உனக்கு வலிக்கவே வலிக்காது. நீ அழும்பொழுது யாருக்காகவும் காத்திருக்காமல் கண்ணீரை துடைத்து பார். யாருடைய உதவியும் உனக்கு தேவைப்படாது. நீ விலக்கப்படும் பொழுது அதை கண்டு கொள்ளாமல் நகர்ந்து பார். உனக்கு வெறுப்பு வரவே வராது. நீ விமர்சிக்கப்படும் பொழுது தலை குனியாமல் நிமிர்ந்து போய் பார். உன்னை இழந்தவனுக்கு நிம்மதி என்பதே இருக்காது. தோல்வி அடைந்தாலும் அதை பார்த்து பயப்படாமல் திரும்பவும் முயற்சித்து பார். உன்னுடைய இலக்கு தொலைவில் இருக்காது. நீ வெற்றி அடைந்த பிறகு ஆணவம் இல்லாமல் பொறுமையாக இருந்தால் வாழ்க்கையில் உனக்கு தோல்வியே இருக்காது. இந்த உலகமே உன்னை எதிர்த்து நின்றாலும் கவலைப்படாதே. அனைத்தையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். சோதனைகள் அதிகமானால் நீ சரியான பாதையில் செல்கிறாய் என்பது பொருள். நீ என்னுடன் பயணம் செய்தால் உன்னுடைய எதிர்காலம் ஆனந்தமாக மாறும். கலங்காதே. நீ என்னை நோக்கினால் நானும் உன்னை நோக்குவேன். உன்னுடைய நம்பிக்கை வீண் போகாது. நான் எப்பொழுதும் என் பிள்ளைகளின் நம்பிக்கையை வீணாக்கவே மாட்டேன். உன்னில் முழுவதுமாக நானாகி போனேன் என்பதை அறிந்தேன் குழந்தையே. இருந்தாலும் நீ உன் மனதில் உள்ள ஏக்கத்தால் தவித்துக் கொண்டிருக்கிறாய். கலங்காதே தங்கமே, அனைத்தையும் நானே மாற்றி காட்டுவேன். நினைத்தவுடன் எந்த காரியமும் நடப்பதில்லை. அதற்கான நேலம் காரத்தை நான் உருவாக்கிய பின்புதான் அது நடக்கும். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. உண்மையாக இருக்க வேண்டும் என்பதில்லை, மௌனமாக இருக்க வேண்டும். சில இடங்களில் ஜெயிப்பதற்காகவும் பல இடங்களில் அவமானப்படாமல் இருப்பதற்காகவும் உனக்கு பிடித்தவாறு வழிபடு. நீ அறிந்ததை செய். உன் இல்லத்தில் நீ என்னை அன்போடு நினை. உன் மனதிற்கு நெருக்கமானவளாக நீ உணருவாய். நீ இப்பொழுது இருக்கும் நிலையில் எங்கும் செல்ல வேண்டாம். என்னை நினைத்து கொண்டு நிம்மதியாக இரு. மனம் அமைதியான பிறகு மற்றதை பற்றி யோசிக்கலாம். அதுவும் நாளை தக்க சமயத்தில் நீ என்ன செய்ய வேண்டும் என்று நானே தெரிவிக்கிறேன். உன் எதிர்காலம் இன்னும் முடியவில்லை, இப்பொழுதுதான் ஆரம்பமாகிறது. அனைத்தையும் என் கையில் விட்டுவிடு. அனைத்தையும் நானே பார்த்து கொள்கிறேன். நான் உன்னை உயரத்தில் வைத்து அழகு பார்ப்பேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. என்னை முழுமையாக நம்பிய பின் எதற்காக கலங்குகிறாய்? என் தங்கமே, உனக்கு எப்பொழுதும் நான் துணையாக இருக்கும் பொழுது எந்த செய்வினையும் உன்னை நெருங்கவே நெருங்காது. உனக்கு துணை நானே. ஏமாற்றுபவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றம் தொடரும். எந்த தீய சக்திகளையும் நான் உனக்கு அண்ட விட மாட்டேன். என் மீது நம்பிக்கை வை. எப்பொழுதும் உனக்கு நல்லதுதான் நடக்கும் தங்கமே. எதை நினைத்தும் கலங்காதே. நான் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ ஏன் பயப்படுகிறாய் செல்லமே? என் அன்பு குழந்தை நீ.
உன்னை சுற்றி நடக்கும் தீய வேலைகளையும் சதிகளையும் பற்றி உன்னிடம் நான் சொல்லிவிட்டேன். ஆனால் நீ பயப்படுகிறாய். உன்னிடம் அன்பு காட்டி பாசம் வைத்து ஒட்டி உறவாடி கொண்டிருக்கும் சில நபர்களை பற்றி தான் இப்பொழுது நான் உனக்கு உண்மையை கூறப்போகிறேன். இத்தனை நாட்கள் அவர்களின் வார்த்தைகளை எல்லாம் நீ நம்பியதை இப்பொழுதே நிறுத்திவிடு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லதும் கூட. நீ இதுவரை அனுபவித்த துன்பத்தை விட நான் பல மடங்கு சந்தோஷங்களை உனக்கு தருவேன் தங்கமே. முழுமையாக என்னை நம்பு. உன்னுடைய துன்பங்களும் வேதனைகளும் இன்றோடு முடிந்துவிட்டது. உன்னுடைய கஷ்ட காலங்களும் முடிந்துவிட்டது தங்கமே. இனி நீ கவலைப்பட எதுவும் இல்லை. எவ்வளவுதான் உதவிகளும் நன்மைகளும் மற்றவர்களுக்கு நீ செய்தாலும் அவையெல்லாம் அவர்களுக்கு தெரிவதும் இல்லை, புரிவதும் இல்லை என்று நீ என்னிடம் புலம்புகிறாய். கவலை கொள்ளாதே தங்கமே. உன்னுடைய முழு மனதை நானே அறிவேன். நீ யாருக்கும் எந்தவித தீங்கும் கெடுதலும் செய்ததே இல்லை. உன்னை பற்றி எனக்கு நன்றாகவே தெரியும். நீ மற்றவர்களை எல்லாம் நம்பி நம்பி இதுவரை ஏமாந்தது எல்லாம் போதும். விழித்திரு, எழுந்திரு, யாரையும் நம்பாதே. உனக்கு துணையாக நானே இருக்கிறேன். உனக்கு எதிராக நடக்கும் அனைத்து சதிகளையும் நானே பார்த்து கொள்கிறேன். என்னுடைய வார்த்தைகளை நம்பிதானே நீ உள்ளே வந்தாய். உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நானே நிறைவேற்றி தருவேன். இனி எதற்காகவும் கலங்காதே என் செல்ல குழந்தையே. உனக்கு எதிராக நடக்கும் அனைத்தையும் நான் உனக்கு சாதகமாக மாற்றி அமைக்கப் போகிறேன். அதனால் எதை நினைத்தும் கலங்காதே. நல்லதே நினைத்து கொண்டிருக்கிறாய். என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் நிச்சயமாக நான் நல்லதை மட்டுமே நடத்தி காட்டுவேன். அம்மா, நான் என்ன தவறு செய்தேன்? எனக்கு மட்டும் ஏன் இத்தனை சோதனைகள் என்று என்னிடம் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, நான் உன்னை சோதிக்கவில்லை. உன்னுடைய கர்ம வினைக்கான பலனை தான் நீ இதுவரை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். இனி எல்லாம் முடிந்துவிட்டது. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன்னுடைய சோதனை நாட்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. இனி நீ உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறாய். என்னிடம் வந்து நீ ஏன் நன்றி சொல்லுவாய்? உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. கலங்காதே மகளே, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நீ துயரத்திலிருந்து விடுபட்டு விட்டாய். வீணாக வருந்துவதை முதலில் நிறுத்து. இனி என்னுடைய துணை உனக்கு எப்பொழுதும் இருக்கும். துணையாக நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கலக்கம் கொள்கிறாய்? நீ சதா சர்வ காலமும் என்னையே நினைத்து கொண்டிருப்பதால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நலமாக இருக்கும். என் தங்கமே, எதையும் நினைத்து கலங்காதே செல்லமே. எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன். உன்னை கீழே தள்ளிவிட்டவர்கள் முன்பு என் கரம் கொண்டு உன்னை நான் தூக்கி விடுவேன். உனக்கு சகல சௌபாகியங்களும் அருளி உன் வாழ்க்கையில் உன்னை சந்தோஷமாக வைத்து உன் சிரித்த முகத்தை பார்க்க நான் ஆவலோடு இருக்கின்றேன் தங்கமே.
இப்பொழுது உனக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை தரலாம் என்று இருக்கிறேன் தங்கமே. நிச்சயமாக இதை நீ பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்வாய் தங்கமே. இது நடந்தே தீரும். எதை நினைத்தும் கவலை மட்டும் கொள்ளாதே. அம்மா அம்மா என்று ஆசையாக என்னை அழைக்கிறாய் அல்லவா? என் பிள்ளையை நான் ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளை நீ. உன்னை நான் நன்றாக பார்த்து கொள்வேன். ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்து உன்னை நானே பாதுகாப்பேன். எப்பொழுதும் உனக்கு துணையாக நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு நிழலாக நானே வருவேன். என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் அதிசயத்தை நிகழ்த்தி உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். நல்லதே நினைத்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் நிச்சயம் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.